அன்பார்ந்த நண்பர்களே, நாம் குரு பெயர்ச்சி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது பார்க்கக்கூடிய ராசி கடகம். இதனுடைய சிம்பல் நண்டு. இதனுடைய வீடு சந்திர பகவான். அதனுடைய இடம் நீர். சந்திரன் ஒரு பெண் கிரகம், குளுமையானவர். அங்கே இருக்கிற நட்சத்திரம் புனர்பூசம் ஆயில்யம், புனர்பூசம் பூசம் ஆயில்யம். புனர்பூசம் குரு பகவான் நட்சத்திரம், பூசம் சனி பகவான் நட்சத்திரம், புனர்பூசம் பூசம் ஆயில் புதன் பகவான் நட்சத்திரம். ஸோ வியாழன், சனி, புதன் இதெல்லாம் அங்கே வைப்ரேஷன் இருக்கும் அந்த ராசியில். அதுக்கு தான் சொல்கிறது. குரு பகவான் இப்பொழுது ரிஷபத்தில் ஒன்று அஞ்சிலிருந்து தன் பார்வையை செலுத்துகிறார். குரு பகவானுக்கு இருக்கும் இடத்தை விட பார்வை மிகவும் வலிமை. தனது அஞ்சு ஏழு ஒம்பது என்ற பார்வையின் காரணமாக மூன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ கடகராசிக்கு மூன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரர், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, தன் தைரியம், இதெல்லாம் சொல்லக்கூடியது வளமாகும். சகோதரர் இல்லைன்னா சகோதரர் பிறக்கும். அதுக்காக முப்பது வயசுக்காருக்கு சகோதரர் பிறக்கல சொல்லலை. ஒரு நான் அஞ்சு வயசு ஆறு வயசில் ஒரு பிள்ளை இருக்கலாம், அதுக்கு இந்த ராசியாக இருக்கலாம். அப்போ அதுக்கு ஒரு சகோதரர் பிறக்கலாம்ல. ஸோ அடுத்து அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது வந்து குழந்தைகளை சொல்லக்கூடிய இடம். குரு பகவான் குழந்தைக்கு காரகன். பாவ ரீதியாக ஐந்தாம் பாவம் குழந்தைக்குரிய இடம். ஸோ ஒரு குழந்தைக்கு காரகன் குரு. ஐந்தாம் பாவமான குழந்தைக்கு காரகமான பாவத்தை பார்ப்பதனால குழந்தை பாக்கியம் உண்டு. மிகவும் அற்புதமாக இருக்கும். ஏழாம் பாவம் life partner and business partner. குரு பார்க்கின் கோடி நன்மை. இப்போ ஜாதக பொருத்தம் பார்க்க வராங்க நம்மகிட்ட, குரு பார்வை விழுந்துருச்சாயா, கல்யாண மாலை கிடைக்குமாயாம்பாங்க. ஸோ குரு வந்து தனது அஞ்சு ஏழு ஒம்பது பார்வையில் ஏழாம் பார்வை கொஞ்சம் கல்யாணத்துக்கு கலஸ்தரசான பார்வை. அப்போ கலஸ்தரசானங்கிறது ஏழாம் பாவம், கணவன் மனைவியை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கின்ற பொழுது கலஸ்தரத்தை கொடுக்காருன்னு அர்த்தம். கணவன் மனைவி அமையும்.
அடுத்து ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடம், அஞ்சாம் இடம் சொல்லிட்டு ஏழாம், அவ்வளோதான். ஸோ மூணு அஞ்சு ஏழு மிக அற்புதமான ஒரு பார்வையாக பார்க்கார். குழந்தைகள் பிறக்கும். அஷ்டமத்தில் சனி இருக்கார், கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யும். உடல் ஆரோக்கியம் இருக்கும், கொஞ்சம் கட்டுக்காப்பாக இருக்கணும். குடும்பத்தில் பொருளானா கொட்டடிப்பாங்க, கொட்டு கும்மாளம், சந்தோஷம், சுபகாரியங்கள், கெட்டி மேளம்லாம் நடக்கும். கொடுக்கல் வாங்கல் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். தொழிலில் போட்டி பொறாமைகள் இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு விருப்பமான இடங்கள் கிடைக்கும். தொழில் பார்ப்பவர்களுக்கு நல்ல அதிகாரிகள் அமைவார்கள். நிம்மதியான சந்தோஷமும் ஆனந்தமும் இந்த வருஷம் பயிற்சியில் இருக்கும். பெண்களுக்கு கொஞ்சம் உடலில் டயர்னஸ்ஸு, ஜீவன் இல்லாமல் இருப்பது, கைச்பி குறைவது இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் நல்லா பார்த்து நல்ல உணவு முறைகளால் அவர்களை சரி செய்து கொள்ளுங்கள். விவசாயிகள் மிக சிறப்பாக இருக்கும். போட்டதெல்லாம் பூமி கொடுக்கும்யா. நீ என்ன பயிர் போட்டாலும் விளைச்சல் வரும். விளைஞ்சி வரும்போது ரேட்டு ஹை ரேட்டில் இருக்கும். நல்லா உங்களுக்கு லாபம் கிடச்சி கஷ்டப்பட்டதுக்கு பலன் இருக்கும். கலைஞர்களுக்கு பெரிய பெரிய பேனர்லேருந்து ஒப்பந்தங்கள் ஆகும், சம்பளம் உயரும், அவர்களுடைய படங்கள் எல்லாம் வெற்றி படங்களாக மாறும். மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம், எதிர்பார்த்த படிப்பு கிடைக்கும், மார்க் அள்ளுவாங்க. ரொம்ப அற்புதமான காலம் மாணவர்களுக்கு. சனி வந்து எட்டில் இருந்து அஷ்டமத்து சனியாக இருப்பதனாலே சனிக்கு பரிகாரம் செய்வது நன்று. சனி என்று சொன்னாலே அவர் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யணும். உடல் ஊனமுற்றவர்களுக்கு வஸ்திரதானமோ அல்லது அன்னதானமோ பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது ஒரு கவனம் வேணும். இந்த பெனிஃபிஷரி should be benefited. பயன் பெறுபவர்கள் பயன் அடைய வேண்டும். கொண்டு போய் ஒரு பொட்டணத்தை கொடுத்துட்டு போயிடாதீங்க. அவன் ஏற்கனவே பத்து பொட்டணம் வாங்கி வச்சுருப்பான். நீங்கள் கொடுக்குற பொட்டணம் பதினொன்றா இருக்கும். அவன் எந்த பொட்டணத்தை சாப்பிட போகிறானோ யாருக்கு புண்ணியம் கிடைக்க சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் தானம் பண்ணுவதாக இருந்தால் அந்த உடல் ஊனமுற்றவரை பாருங்கள். நான் இப்பொழுது உனக்கு வேணுங்கிறத வாங்கி தரேன், நீ வாங்கி சாப்பிடியா, அல்லது இந்த ஹோட்டலுக்குள்ளே நினைஞ்சு உன் இஷ்டப்பட்டதை சாப்பிடு, நான் காசு கொடுத்துருன்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த பெனிஃபிஷரி is benefited. இது பரிகாரத்தை பார்த்து அப்படி கரெக்டாக செய்யணும். சும்மா கடனுக்கு கொடுத்துட்டு போயிடக்கூடாது. ஸோ சனி பகவானை குளிர்ச்சிப்படுத்துங்கள். அது மாதிரி ஒரு சூட்சமாக இருக்குது. உங்கள் தொழில் ஸ்தானத்தில் பிசிக்கலி கேண்டிகேப்டு பீப்புளை வேலைக்கு போட்டிங்கன்னா மிகப்பெரிய பரிகாரம். சனிக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் இப்படி சனி பகவான்னு சொல்லி உடல் ஊனமுற்றவர்கள் தேடி போவதை விட ஒரு பிசிக்கலி ஹேண்டிகேப்பில் வேலைக்கு வைத்து கொடுத்தால் நீங்கள் கொடுக்கும் சம்பளமே பரிகாரமாக மாறிவிடும், தொழிலே பரிகாரமாக. இது ஒரு சூட்சமம். அது மாதிரி வீட்டில் நீங்கள் பிசிக்கலி ஹேண்டிகேப்டு பீப்புள் யார் இருந்தால் வீட்டு வேலை செய்ய சொல்லி அவர்களுக்கு உதவலாம். நீங்கள் கொடுக்குற அந்த பணமும் சம்பளமும் அதுவே பரிகாரமாக மாறும். ஸோ உடல் உழைப்பை அவர்களிடம் வாங்கி அவர்களுக்கு திருப்தியான ஒன்றை கொடுத்தால் அது மிகப்பெரிய சனி பகவானுடைய நிவர்த்திக்கு உதவும். இது ஒரு சூட்சம். Triple nine four five double seven five double zero எனது நம்பர். மருத்துவம் ஜோதிடம் எனது தொழில். தொழில் ரீதியாக கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.